அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு 2025 புத்தாண்டு பிறக்க போகுது. ஸோ இந்த புத்தாண்டுல மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு 3 ராசிகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஒரு 3 செக்ஷனா இருக்க போது, அதாவது அந்த 3 ராசிகளை பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத 3 செக்ஷனா பார்க்க போறோம். கடைசியில இந்த 3 ராசிக்காரர்களும் பொதுவாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி டைம் இல்லை அப்படின்னா உங்களோட ராசிக்கு உண்டான அந்த செக்ஷன் மட்டும் நான் வந்து கீழே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த டைம் ஸ்டாம்ப் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே 2025 புத்தாண்டு பிறக்க போது, புத்தாண்டு பிறந்ததுனாலே நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஆசை, அதாவது நல்லது நடக்குமா, என்ன மாதிரி இருக்கும் இந்த 2025, இல்லை ஒரு புத்தாண்டு பிறகுது, புத்தாண்டு பிறந்தாலே நமக்கு நல்ல விஷயங்கள், நீண்ட நாள் இழுத்துட்டு வந்த ஏதாவது பிரச்சனைகள் முடியுமா அல்லது பிரச்சனைகள் தொடங்குமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஆவல் எப்படின்னாலும் சொல்லலாம். அதில் லாஸ்ட் நம்ம வீடியோவில் கோடீஸ்வர ராசிகள், அதாவது நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய, பொருளாதாரம் நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் 25ல நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் கவனமாக இருக்க வேண்டியது, கவனமானா எல்லா விஷயத்துலையுமே, அது வந்து பொருளாதாரமாக இருக்கலாம், வேலை, தொழில், உடல் நலம், திருமண உறவுகள், குடும்ப உறவுகள், இது எல்லாத்துலேயுமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிகள். முதல் ராசி mesam, ரெண்டாவது simmam, அடுத்தது kumbam. இந்த 3 ராசிகளும் தான் இந்த வருடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் கஷ்டப்பட போறீங்க. ஆனால் அந்த கஷ்டத்துக்கான தீர்வுகள், பரிகாரங்களையும் நான் கடைசி சொல்றேன். முதல்ல மேஷ ராசி என்ன கஷ்டப்படுவாங்க, மேஷ ராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, வருட கோள்களில் 3 கோள்களோட சஞ்சாரம் சரியில்லை. இப்போ மேஷத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருட கோள்கள்னா 4 கோள்கள் தான், சனி, குரு, ராகு, கேதுக்கள். இது உங்களுக்கு தெரியும். சனியோட சஞ்சாரம் 2025 மூணாவது மாசத்துக்கு அப்புறம், அதாவது மார்ச் 29 சனி பயிற்சி நடக்குது. அதோட அவங்களுக்கு வந்து விரய சனி ஆரம்பிக்குது. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு சனி வராரு. அப்போ விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடா மிக மிக கவனம் வேணும். அதே மாதிரி குருவும் 3ஆம் இடத்துக்கு போறாரு. ஸோ மறைவு, அதையும் இந்த இடத்துல பார்க்கணும். கேது 5ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ அப்போ அந்த பாக்கியஸ்தானத்துக்கு கேது வர்றதும் ஒரு மாதிரியான ஆவரேஜான ஒரு நிலை தான். இப்போ அந்த 3 கிரகங்கள் மேஷ ராசிக்கு 2025 சப்போர்ட் இல்லை. ராகு மட்டும் 11ல இருக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் வராது மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். சரி, மேஷ ராசிக்கு என்னதான் நடக்கும்? மேஷ ராசி ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் மிக கவனமா இருக்கணும். எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. நீங்க தொழில் பண்றவரா இருந்தாலும் சரி, வேலை செய்யறவரா இருந்தாலும் சரி, இல்ல முதலீடுகள் பண்ணி அதன் மூலமா சம்பாதிக்கிறவரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா பெரிய ரிஸ்க் எதுவும் இந்த வருடம் எடுக்காதீங்க. அடுத்த வருடம் கூட நல்லா இருக்கு, இந்த வருடம் சரியில்லை. அடுத்த வருடம் என்ன நல்லா இருக்கு? அடுத்த வருடம் குரு 4க்கு வருவார், 10ஆம் இடத்தை பார்ப்பாரு, ஓரளவுக்கு நிதானமான ஒரு தன்மை. அடுத்த வருடம் வந்து 2026 குரு உச்சமாவார், அதுவும் ஒரு சாதகமான சூழ்நிலை. அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துக்கு குரு வரும், அதெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலை தான். ஆனால் இந்த வருடம் 3ல மறைஞ்சிருக்க குரு உங்களோட பாக்கியத்தை கெடுக்க தான் செய்வார். அதனால பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. அன்றாட நிகழ்வுகள், நம்ம வந்து இப்போ ஒரு தொழில் பண்றோம், அதுக்குன்னே தேவைப்படக்கூடிய முயற்சிகள், ரிஸ்க்கை மட்டும் எடுத்துட்டு அமைதியாக ஒதுங்கிறது நல்லது. அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்க தயவு செஞ்சு வேலையை விடாதீங்க. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் வந்துச்சுன்னா அதுவாகவே வேலை கிடைச்சிரும். நீங்க சுவிட்ச் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதுவாகவே சுவிட்ச் ஆகி உங்களை வந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் வச்சிரும். ஆனால் இந்த வருட இந்த கோச்சார கிரக நிலைகளை வச்சு சொல்லும்போது இந்த வருடம் பெருசாக ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காலகட்டம் கிடையாது வேலை செய்கிறவங்க. அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் ஒரு சின்ன சின்ன இழுபறி வரும். 12ஆம் இடத்துக்கு சனி வந்தவொடனே விரயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்களாக மாற்றிக்கிறது நல்லது. சுப விரயம்னா வீடு, காரு, பங்களாலாம் கிடையாது. ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடுறோமா, ஒரு தான தர்மம் பண்ணுறோமா, ஏழை குழந்தைங்களை படிக்க வைக்கிறோமா, இதுதான் வந்து சுப விரயம். அதே மாதிரி கோயிலுக்கு செய்யறது, அன்னதானத்துக்கு கொடுக்கறது, இதுதான் சுப விரயம். நல்ல பொருட்களை வாங்கி நல்லா அனுபவிக்கிறது சுப விரயம் கிடையாது. அது வந்து சுப விரயம்னு சொல்லி நம்ம கடன்களில் போய் சிக்கிரக்கூடாது. அதே மாதிரி கடன், நோய், எதிரிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆக ஆரம்பிக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா இயல்பாவே மேஷ ராசிக்கு சனி 12ஆம் இடத்துக்கு வந்தா கூட அது வந்து குருவோட வீடு. அதனால மீனராசி அனுபவிச்ச விரயச்சனி பலன்களை விட மேஷராசி அனுபவிக்கிறது குறைவு தான். ஸோ இந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துட்டுனாலே சமாளிச்சிடலாம் இந்த வருடத்தை. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அஷ்டமத்து சனி வருது. நம்ம எடுத்துக்கிட்ட 3 ராசிகளுக்குமே என்ன பிரச்சனைகள் அப்படின்னா அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இந்த பிரச்சனைகள் தான். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் கழிச்சு இந்த அஷ்டமத்து சனி வருது. இருக்கிறதுலே கொஞ்சம் ஒரு ஒஸ்டான ஒரு அஷ்டமத்து சனி. ஏன்னா மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது சிம்மத்துக்கு நேரடி பகைவர் அப்படின்னா சனி பகவான் தான். ஆனால் அதுலேயும் ஒரு கடவுள் ஒரு சூட்சமமாக அந்த 8ஆம் இடம் சிம்மத்துக்கு மட்டும் 8ஆம் இடம் குருவோட வீடாக வச்சிருப்பார். ஸோ அது ஒரு வகையில் நல்லது. இப்போ அது சனியோட வீடோ செவ்வாயோட வீடோ இருந்தால் இன்னுமே கொடூரமாக இருந்திருக்கும். அது ஒரு பிரபஞ்ச சூட்சமமா இல்லை சிம்மராசிக்காரர்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு வழியா அப்படிங்கிறது இன்னுமே கண்டுபிடிக்கப்படலை. அது ஒரு ரகசியமாகவே இருக்குது. அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் பாருங்க. முதல்ல குருவோட நட்சத்திரம் வரும் பூரட்டாதி, அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது வந்து 2025 மிட்டிலிருந்து ஆரம்பிக்குது. 2026 மிட்டு வரைக்கும் அந்த நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிப்பார். ஸோ இதை பற்றின ஒரு ரொம்ப டீட்டெயிலான வீடியோலாம் இதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் பாருங்கள். உங்களோட நட்சத்திர அடிப்படையில் எப்படி இந்த அஷ்டமத்து சனி கொடூரங்களை கொடுக்கும் அல்லது நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறத அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி இந்த வருட பலன்களை எடுக்கும்போது சிம்ம ராசிக்கு நல்லா இருக்குது அப்படின்னா குருவோட பயிற்சி 11க்கு வந்ததுக்கப்புறம் நீண்ட நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல தசை நடக்குது. இப்போ உங்களுக்கு குரு தசை நடக்குது அல்லது சூரியன், சந்திரன், செவ்வாய் தசை, அதில் சந்திரன் வளர்பிறையா இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது. இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் சனி தசையோ ராகு தசையோ செவ்வாய் தசையோ, செவ்வாய் தசை வந்து சனியோட சேர்க்கை பெற்ற செவ்வாய் தசையோ இப்படிலாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த வருடம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதுதான் சிம்ம ராசிக்கான விஷயங்கள். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு தான் ஜென்மசனி முடிஞ்சிருச்சே, திரும்பவும் ஏன் இந்த வருடம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஈவன் ஜென்மசனி முடிஞ்சா கூட ராகுவோட சஞ்சாரம் திரும்பவும் ராசிக்கு வர்றது ஒரு ஃபால்ட்டு தான். 2025 இந்த வருடக்கோள்கள் அத்தனை கிரகங்களுக்குமே கிரக பயிற்சி இருக்குது. சனி பகவான் மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு, குரு பகவான் மே மாதம். அதே மே மாதம் குரு பயிற்சியாகி ஒரு வாரத்தில் ராகு கேது பயிற்சியும் நடக்குது. அந்த சனி பயிற்சி நடந்து ஜென்மசனி முடிஞ்சு கும்பராசிக்காரர்கள் ஃப்ரீயாக இருக்கிறதே அந்த 2 மாதம் தான், ஏப்ரலும் மேயும் தான். மேலையும் பாதியில் திரும்பவும் ராகு வந்து ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ மன அழுத்தத்தை கொடுக்கும். அதாவது சனி போனதுனால நிறைய வாய்ப்புகள் உருவாகும், நிறைய ஹோப் கிடைக்கும். நம்ம இந்த இடத்துல இவ்வளோ நாள் வந்து ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாமல் இருந்திருப்போம். ஒரு வேலையிலேயே சொல்கிறேன், ரெகக்னேஷன் இல்லாமல் இருந்திருப்போம், சரியான ஊதியம் நமக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்கும். அதே மாதிரி தொழிலில் சரியான ப்ராஃபிட் நமக்கு கிடைக்காம இருந்திருக்கும். நல்ல கிளைண்ட் பேஸ் இருந்தால் கூட அவங்களுக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிறத நம்மளால செய்ய முடியாது. எல்லாருக்கும் ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது எப்போதுமே அந்த தொழிலில் இருந்துட்டு இருந்திருக்கும். கடந்த ஒரு 3 வருடமே நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க கும்பராசிக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். ஆனால் ராகு லக்னத்தில் இருக்கிறதுனால, அதாவது ராசியில ஜென்மத்தில் இருக்கிறதுனால இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு தோற்ற பிழை அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு மாயை தான். நீங்க உள்ள ரியாலிட்டியில பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனா கற்பனையில நம்ம பயந்துகிட்டு இருப்போம். அதுதான் ராகு கொடுக்கிறது. இதை பத்தின ஒரு தெளிவான வீடியோவை நம்ம ராகு கேது பயிற்சியை ஒட்டி நம்ம பார்ப்போம். ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனை முடியுது, ஆனா மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது தொடங்குது. இதுதான் விஷயம். ஸோ இந்த ரெண்டுக்கும் ஒரு மெல்லிய கோடு இருக்குது, சரிங்களா? ரியாலிட்டியில பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும், ஆனா மனசுல பிரச்சனைகள் இன்னும் அப்படியே இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் கும்பராசிக்கு உண்டான மெயினான பிரச்சனை. மற்றபடி நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. தாராளமா நீங்க ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்குது. முதல்ல விரயச்சனி ஆரம்பிக்கிறது, இந்த ஏழரை சனி பேஸோட ஆரம்பம். சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது. மீனத்துக்கும் ஜென்மசனி ஆரம்பிக்குது. ஆனா meenam ஏன் இந்த லிஸ்ட்ல வரல அப்படின்னா ராகு திரும்ப பெயர்றாரு. ஜென்ம ராசியிலிருந்து 12ஆம் இடத்துக்கு பெயர்றதுனால மீன ராசிக்கு இந்த வருடம் கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்த வருடத்துல இருந்து தான் அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சொன்ன இல்லைங்களா, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது தான் மீனராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். அப்போ இந்த வருடம் இந்த 3 ராசிக்காரர்கள் mesam, simmam, kumbam, இந்த 3 ராசிக்காரர்களும் மிக மிக கவனமாக இருக்கணும். இதை ஒரு சம்மரைஸ் பண்ணோம் அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் புதிதான எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. புதிதாக ரிஸ்க் எடுக்கும்போது தான் பிரச்சனைகள். ஆஸ் it is என்ன நடந்துகிட்டு இருக்குதோ அந்த ஃப்ளோல நீங்க இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, டீவியேட்டே ஆக மாட்டீங்க, சரிங்களா? அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். simmam த்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளுக்கு பிரச்சனைகள் இருக்கும், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும், மன அழுத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனா நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதுதான் அந்த குருவோட 11 நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் இதெல்லாமே நடக்கும் simmam த்தை பொறுத்த வரைக்கும். கடைசியா பார்த்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் தீரும். ரியாலிட்டியில் அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம மனசுல ஒரு திருப்தி இருக்காது, ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்கும். இப்போ புரிஞ்சது இல்லையா? இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும் இந்த வருடம் கொஞ்சம் கவனமா இருங்க. இதுக்கப்புறம் இந்த 3 ராசிக்காரர்களும் ஒட்டுமொத்தமாக இந்த வருடத்துக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் நான் சொல்றேன். முதல் பரிகாரம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த 3 ராசிக்காரர்களுமே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப கிரகங்களால, இப்போ சனியினால ராகுவினால மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வருது. அப்போ நம்ம அந்த பாப கிரகங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம செய்ய வேண்டியது நம்மளோட குலதெய்வ வழிபாடு. இது உங்களோட நட்சத்திர நாள்ல பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, அது என்ன நட்சத்திர நாள் நட்சத்திர நாள்னு. அதாவது டெய்லியுமே ஒரு நட்சத்திரம் வரும், அதை வச்சு தான் ஒரு நாள். ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம், 24 மணி நேரம் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம பிறந்திருக்கோம். இப்போ நீங்க வந்து ஒரு உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த தன்மை இருந்ததுனால உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பார், அதுதான் உத்திர நட்சத்திரம். அந்த நட்சத்திர நாள் டெய்லியுமே வரும். இப்போ இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இன்னைக்கு நீங்க குலதெய்வ வழிபாடு பண்றது நல்லது. இதே மாதிரி தான் சந்திராசிரமமும். சந்திராசிரமத்துக்கும் நான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். உங்களோட 17வது நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சந்திராசிரமம். நீங்க அந்த 8ஆம் இடத்துக்கு சந்திரன் வர்றது சந்திராசிரமமா இருந்தா கூட அந்த 2.5 நாளையுமே நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு ராசியில 2.5 நாள் சந்திரன் அமர்ந்திருப்பார். அந்த 2.5 நாளை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது கிட்டத்தட்ட மாசத்துக்கு 10% நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி பாதிச்சிடும். அதுக்கு பதிலாக 17வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம்னா ஒரே ஒரு நாள், அந்த 24 மணி நேரம் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும் சந்திராஷ்டமத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த கவனமாக இருக்க வேண்டிய இந்த 3 ராசிகளுமே நெருப்பு மற்றும் காற்று ராசியாக இருக்கிறதுனால திருவண்ணாமலைக்கு உங்களோட நட்சத்திர நாளுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா திருவண்ணாமலை அப்படிங்கிறது நெருப்பு ஸ்தலம். அதுக்கு வந்து கிரிவலம் போகிறது மிக விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு குடுப்பனை. அதுவும் சிம்மராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பாக போகணும். சிம்மராசிக்கு அது வந்து ரொம்ப நெருங்கின தொடர்பு அந்த அண்ணாமலையார். அதனால அதை இந்த 3 ராசிக்காரர்களுமே இந்த வருடம் பண்ணுங்க. மேஷராசி போகிறது உங்களோட தொழிலில் மேன்மையை உண்டாக்கும். சிம்மராசிக்காரர்கள் போகிறது உங்களோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டம் தீரும். அதனால இந்த 3 ராசிக்காரர்களும் அண்ணாமலையாரை வணங்கி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் மாதம் மாதம் போகிறது நல்லது. இல்லைனா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்துருங்க. ஸோ இந்த ரெண்டும் தான் பரிகாரம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.